ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. So இன்னைக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஒடிசால ஃபர்ஸ்ட் டே. நம்ம என்னென்ன பண்ணுறோம் வாங்க பார்க்கலாம். எங்க பாருங்க அண்ணா பொண்ணு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன கீரை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த கீரைலாம் இல்லை சென்னையிலேயே.
சென்னையில் இந்த கீரை இல்லை, இது ஒடிசா கீரை, கோலம் சாகோ. ତ இன்னைக்கு கோலம் சாகோ கீரை பொரியலுக்கு பாளையேஸ்வர் மாடு ହବ ଠିକ୍। பாளையேஸ்வர் கீரை பொரியல் ஒடிசா ஃபேமஸ். சாப்பிடலாம் இன்னைக்கு. பாருங்க அண்ணா க்ளீன் பண்ணுறாங்க, என் வீட்டுக்கார க்ளீன் பண்ணுறாங்க.
நம்மளெல்லாம் பண்ண முடியாது.
எல்லாம் உங்களுக்கு தெரியாது. இது ஏன் இது செய்யும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்கள். பிடிக்க தெரியல உங்களுக்கு. அவங்க அண்ணி அங்கே செய்கிறாங்கன்னா வேறு குழம்ப செய்கிறாங்க. அதுக்கு சரியா அண்ணா சொன்னாங்க, நான் கொடுங்க நான் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிடிக்க தெரியல அவங்களுக்கே நல்லா கட் பண்ணுறாங்க பாருங்கள். இப்படி நம்ம சிரிச்சிட்டு இந்த என்ன அண்ணா இப்படி கட் பண்ணுறான்னு. நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. நான் சென்னையிலே இந்த கீரை நான் நிறையா டைமு தேடினேன், இல்லை அங்கெல்லாம் இந்த கீரை இல்லை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவங்கள கட் பண்ணுறாங்க. நான் இங்கே பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறேன். டைம் ஆயிடுச்சு. பாப்பா உட்காந்து ஃபோன் பார்த்து சாப்பிடுது பாருங்கள். அப்புறமா இந்த பக்கம் அண்ணி பாருங்க, அங்கே வெயில் அடிக்குது, அங்கே போய் சமையல் செய்கிறாங்க. ஸ்டோவில் கேஸில் செய்ய மாட்டாங்க, சூலாக இருக்கும்னா இது வுட்டில் செய்வாங்க, அதில் தான் செய்வாங்க, செய்கிறாங்க அங்கே.
அந்த கீரை குழம்பு சாகோ.
போதும். ஏம்மா என்ன ஃபோர்ஸாக தண்ணி வருது பாருங்க. சென்னையில் எங்கே வரும் அந்த மாதிரி ஃபோர்ஸாக? சூப்பராக இருக்கும். கேன் தண்ணி போலயே இருக்கும்.
ஃபுல்லாக ஜில்லுன்னு தண்ணி வருது, ஃபுல் ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கும், கேன் தண்ணி போல இருக்கும். இந்த உப்பு சுண்ணாம்பு இதெல்லாம் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக டைரக்ட் can தண்ணி போல இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும்.
ஜில்லு நல்லா இருக்கு.
பாருங்க எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
பாட்டில் டப்பா எங்கடா மூடி?
ஆனால் கரண்ட் போயிடும் சில நேரம், அதனால பாட்டிலில் பிடிச்சி. ஏய் ஏய் நனையக்கூடாதும்மா, ஜுரம் வந்துடும் பாப்பா. ஓய் ஓய் இங்க பாரு.
போ, நனைஞ்சிட்டான். ஏய், ஏய், ஏய்.
என்னது இதுவா?
ஓகே, போதும் போதும்.
ଏଇଟା ଅନ୍ ଅଛି ନା ଏଇଟା?
ம். அப்போ இது மாற்றி விட்டாச்சு. இது நேராக மேலே டேங்க்குக்கு போய்டும்.
டேங்க்கு போயிடும் தண்ணி.
மேலே டேங்க் இருக்குது.
தண்ணி போச்சுமா,
அதுலேருந்து நம்ம பைப்பில் தான் யூஸ் பண்ணி பாருங்க டேங்க்.
போட முடியாது, தண்ணி டேங்குக்கு போகுது. சலோ நீ சலோ, புத்தல நை சலோ.
முன்னெல்லாம் டேரெக்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கரண்ட்டெல்லாம் ரொம்ப பில் ஆகுதுன்ட்டு டேங்க் வச்சுட்டாங்க. டேங்க்லேருந்து அப்படி இது பண்ணிக்கலாம்.
தீட்டா தீட்டா நீச்ச.
ஏய் போதும் குட்டி பாப்பா, ரொம்ப விளையாடும் தண்ணியில்.
ପାଣି ପାଣି କୋ ପାଣି।
ஏய் இங்கே பாருமா, ஏய் ஏய் மேலே போட்டுச்சுடி ரொம்ப தான். இங்கே பாரு அப்பே, ஹலோ.
என்னது இது? இது என்னது?
என்னது இது?
என்னது?
ஸ்விம்மிங் பண்ணு.
தண்ணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். சென்னையில் தான் காஞ்சி போய் கிடப்போம்.
ம் சரி போதும் பா.
பார்த்து போ. ஏய் எல்லாத்துலேயும் கை
ஓஹோ
தண்ணி தூக்கி பாப்பா.
பாப்பா தூக்கிட்டு வா, உன்னை தண்ணி பாட்டாலே பார்க்கலாம்.
வேணாம் வேணாம், வா நான் அப்பா தூக்குறாங்க.
ଦିଟା ମୋବାଇଲ କରୁଛ ନା?
ଓଡ଼ିଆର ଗୋଟେ ତାମିଲର ଗୋଟେ குடு. எனக்கு காட்ட இல்லை, நான் அந்த பக்கம் போய்.
நீமா
முதல்ல இங்கே பாருங்க, முதல்ல கீரை பாயில் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட். கீரை பாயில் பண்ணிட்டு பூண்டு அப்புறமா பச்சை மிளகாய் இடிச்சிட்டு அதுக்கு தள்ளிப்பாங்க. கடுகு எண்ணெய் தான் தளிப்பாங்க. இங்கே எல்லாமே கடுகு எண்ணெய் தான் செய்வாங்க.
கடாய் பார்த்தீங்களா? இரும்பு கடாய். இதான் ரொம்ப நல்லது, எல்லாரும் யூஸ் பண்ணுங்க.
चला गया।
वो भी वो बनाया।
वो नहीं, वो पापा का है।
ତାର ଖୁଣ୍ଟିରୁ ଏଗୁଡ଼ାକ ବାହାରେ।
तार खूंटी वो ये ना।
ହେମଦସ୍ତା ବି ବନେଇକି ଦେଇଛି।
वो क्या है बोलो, वो इलेक्ट्रिक खूंटी में होता है ना।
ओ हाँ।
वही है। इलेक्ट्रिक ये में पापा पापा लिया था।
और रहेगा 100 साल, 300 साल भी रहेगा।
ஹலோ பாருங்க, கடுகு எண்ணெயில தான் தள்ளிப்பாங்க பாருங்க. தள்ளி
कैमरा जल जाएगा।
கடுகு எல்லாம் போட்டுட்டாங்க. இப்போ சூடாயிடுச்சுன்னா இடித்து போட்ட பூண்டு போட்டுருவாங்க. பாய் பாய். இடித்து போட்ட பூண்டு கொஞ்சம் लंका दे
क्यों भाभी, वो धूप में उसके लिए कुछ करना चाहिए।
କରିକି ଯାଅ ତ ଗୋଟେ ମତେ ଯେନ୍ ମନେ।
मैं तो बोले भाभी के यहाँ पे घर बनाओ छोटा।
नहीं है, दो दो ट्री है ना, दो हिटा उसको करके इधर।
4ଟା ବେଳକୁ କରିବା।
ଦେଖିବୁ ଟିକେ କିସ। ହଁ, ଟ୍ରାକ୍ଟର।
और थोड़ा ऐसे ऐसे कर देंगे, हो जाएगा। इसके बाद है ना, साइड में ऐसे करना चाहिए, साइड।
ବେ ଯେ ପିଞ୍ଛାର ବନାନ୍ତିନି ନା?
देखो।
ସେଇଟାର ବି ବଢିଆ।
एटा दो स्टिक करेंगे हैं, उसमें थोड़ा ऐसे लगा देंगे। मॉर्निंग धूप नहीं होगा ना बाद में, अभी मॉर्निंग तो बनाएगा ना भाभी, बाद में क्या धूप में बनाएगा? नहीं, दिन के लिए थोड़ा अच्छा होगा, वो भी वीडियो करेंगे।
காஞ்ச மிளகா போட்டாங்க பாருங்க, தூள், காஞ்ச மிளகா தூள் போட்டுட்டு அவ்வளோதான். கீரை போட்டுருவாங்க, ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். கீரை போட்டுட்டாங்க. அவ்வளோதான், கீரை ரெடி ஆகிடும். இப்போ சாப்பிட போது நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. பழைய சோரோட கீரை, அப்புறமா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ஒன்று எல்லாம் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. பாருங்கள், பழைய சோறு சாப்பிட்றாங்க, கீரை சாப்பிட்றாங்க. கையெடு. பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாம் உட்காந்து இப்போ சாப்பிட போகிறோம். எடுத்துச்சா?
Hello friends.
ଝାମ୍ପୁଡ଼ି ମୁଣ୍ଡି। இங்கே பாப்பா பாருங்க. பழைய சோறு இன்னைக்கு ஒடிசா ஸ்டைல் சூப்பர் டேஸ்டாக.
நான் பாருங்க என்ன ரெடி பண்ணுறேன்.
மிக்சர் வெங்காயம் போட்டு சூப்பராக இருக்கும்.
என்ன டேஸ்ட் தெரியுமா? அப்பா, அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும்.
நம்ம சென்னையில் எவ்வளோ பழைய சோறு பண்ணால் கூட அந்த டேஸ்ட் வராது. இங்கே வேற லெவல் டேஸ்ட் இருக்கும் பழைய சோறு ஊரில்.
விஷயம் என்னன்னா அரிசி வேற.
அரிசி பார்த்தீங்களா? எவ்வளோ மோட்டை மோட்டை பாருங்க.
செவப்பா இருக்கும்.
ஒரு கரண்டி சாப்பிட்டானா வயிறு ஃபுல்லாயிடும்.
இதான் உங்க ஊர்ல ஒரு கரண்டியா? இங்க பாருங்க.
நான் நிறைய சாப்பிடுவேன். ஒடிசா வந்தேன்னா நிறைய சாப்பிடுவேன்.
ପଣସ କିସ ନବ? ଶାଗ ନବ ନା ତରକାରୀ ନବ?
அந்த கீரை ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும்.
खाना खाना போலாம். ଟିକେ ବାବୁ।
சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
हाँ, बस बस।
ହେଇଯିବ। ତୁମେ ମାମଲୁ ପଖାଳ, ଜିତେଶ ପଖାଳ। ହଁ ନା, ଶୁଣୁଛ ନା? କାଲି ସବୁ ଖାଇଲେଣି।
இந்த வெயிலுக்கு.
இங்கம்மா.
சாப்பாடு.
ஹலோ.
பாப்பா வீடியோ பண்ணுது பாருங்க. மாமாக்கு வீடியோ எடுக்கிறாரு.